ராசி அன்பர்களே, பூரட்டாதி மாதம் முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டியவை என்னென்ன? தொழிலா, குடும்ப வாழ்க்கையா, உங்கள் குழந்தைகளிடமா, இல்லாட்டி திருமணமாதவர்கள் என்றால் உங்கள் காதல் விஷயங்களிலா, கல்வியிலா, பணத்திலா, எதில் நீங்கள் முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டும்? ரிஷபராசிக்கு செப்டம்பர், அதாவது பூரட்டாதி மாதம் எப்படி இருக்க போகின்றது? கிரக பேச்சுகள் மற்றும் உங்களை பற்றிய சகலவற்றையும் பார்க்கலாம். என்னென்ன பிரச்சனைகள், என்னென்ன நன்மைகளை, சந்தோஷங்களை தரப்போகின்றது என்பதை. ரிஷபராசி என்பவர்கள் பழகுவதற்கு இனிமையானவர்கள், அடிக்கடி மாறாமல் ஒரே விதமாக வாழவே பிரியப்படுபவர்கள் ரிஷபராசி என்பவர்களே. பெரிய மாற்றங்களை விரும்பி வரவேற்கக்கூடியவர்கள் இவர்கள். கற்பனை கோட்டை கட்டி அதில் வாழ்ந்து மகிழ மாட்டார்கள். வாழ்க்கை பிரச்சனைகளைக் கண்டு தயங்கி தள்ளி போடாமல் அப்போதைக்கு அப்போதே எதிர்நீச்சல் அடித்து சமாளிப்பார்கள் இந்த ரிஷபராசி என்பவர்கள். ரிஷபராசியில் பிறந்தவர்கள் சுமாரான உயரமாகவோ குள்ளமாகவோ இருப்பார்கள். அவர்களுடைய உடற்கட்டு நன்கு அமைந்திருக்கும். இந்த ராசியில் பிறந்த பெண்களுக்கு இடுப்பு அகன்றிருக்கும். அநேகமாக 30 வயதானாலும் ஆண் பெண் இருவருக்குமே உடலில் சதை போட்டு இரட்டை நாடியாக இந்த ராசி நேயர்கள் விளங்குவார்கள். முகத்தில் சிக்கனமும் கண்களில் அன்பும் காணப்படும். அழகாகவும் சிரிப்பார்கள். ரிஷபராசிக்காரர்கள்ல யார் சிறிது அன்பு காட்டினான்னா, யார் உதவி செய்தானா அவர்களுக்கு பல மடங்காக உதவக்கூடிய, பல மடங்கு அன்பினை காட்டக்கூடிய இந்த ரிஷபராசிக்காரர்கள் சிறு பிரச்சனைகளோ சண்டை சச்சரவுகளோ கண்டால் பயந்து ஓடி ஒழித்து விடுவார்கள் இந்த ரிஷபராசிக்காரர்கள். பிந்தி, அதாவது 25 வயதை கடந்தே திருமணம் நடைபெறும். அதற்கு முதல் நடந்தால் பிரச்சனைகள் வரும். 25 வயதுக்கு புற வரும் திருமணம் பாக்கியமான திருமணமாக இருந்தாலும் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு தாலிப்பாக்கியம் கொஞ்சம் குறைவான தன்மை இருக்கின்றது. இவர்கள் கௌரி விரதம் இருப்பது நன்மையை தரும். அது பொது பலன். நான் செப்டம்பர் மாத பலனை இன்னும் சொல்லலை. இது பொது பலனை அவர்கள்ட்ட குணம் மற்றும் பொது பலனை சிறிது சொல்லிவிட்டு செப்டம்பர் மாத பலனை பார்க்கலாம். இவர்களுக்கு பெண் குழந்தை யோகம்தான் இருக்கு. இவர்களின் கணவன் அல்லது மனைவியை பொறுத்து மாறுபடலாம். ஆனால் இவர்களின் பெண் குழந்தை தான் இவர்களை பிற்காலத்தில் பார்க்கும். ஆண் குழந்தை கிடைக்காண்டில்ல, கிடைத்தால் இவர்கள் பிரச்சனையை எதிர்பார்க்குவர் என்றவர்களுக்கு வரும் கணவன் மனைவியால் மாறுபடலாம் என்பதனால் பெண் குழந்தை யோகம் இருக்கின்றது. பெண் குழந்தை தான் பிற்காலத்தில் பார்க்கும்.
சரி, அதாவது ஆண் குழந்தையால் பிரச்சனைக்குள்ளான மனச்சஞ்சலத்துக்கு உள்ளவர், மன கஷ்டப்படணும், அவர்களை நினைத்து கவலைப்பட வேண்டிய நிலையில் இருப்பார். சரி, ரிஷபராசிக்காரர்களுக்கு ஆன September பூரட்டாதி மாத பலனை பார்க்கலாம். ரிஷபராசிக்காரர்களுக்கு தொழில் ரீதியாக இந்த மாதம் சிறப்பாக இருந்தாலும் 10ஆம் வீட்டின் அதிபதியான சனி பகவான் 10ஆம் வீட்டில் வக்ர நிலையில் நீடிக்கப் போகின்றார். இதனால் பணியிடத்தில் அதிக வியர்வை சிந்த வேண்டியிருக்கும் மற்றும் நீங்கள் மிகவும் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். ஆகவே தொழிலில் முன்னெச்சரிக்கையாக இருக்கணும். முதலாவது தொழிலில் முன்னெச்சரிக்கை. உங்களுக்கு அதிக வேலை அழுத்தம் இருக்கலாம் மற்றும் உங்கள் ஒன்றுக்கும் மேற்பட்ட நபர்களின் வேலையை செய்வது போல் உணர வேண்டிய நிலைமை ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏற்படும். தொடர்ந்து இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன் இது வரைக்கும் வீடியோக்குள்ளே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனில் ஆல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணோம்னா நான் போட போகிற அனைத்து வீடியோக்களையும் பார்த்து பயன்படலாம். இது Vasiragi கைரேகையும் ஜோதிடமும் சேனல். Vasiragi கைரேகையும் ஜோதிடமும் சேனலின் கணபதியின் ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு உரித்தாகட்டும். தொடர்ந்து பார்க்கலாம். பகிருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து பார்ப்போம். நீங்கள் மிகவும் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். உங்கள் அதிக வேலை அழுத்தம் இருக்கலாம் மற்றும் உங்கள் ஒன்றுக்கும் மேற்பட்ட நபர்களின் வேலையை செய்வது போல் உணரலாம். உங்களின் இந்த கடின உழைப்பு இப்போது மக்களுக்கு தெரியவதில்லை. உங்களுக்கு இப்படியான தன்மை. ஆனால் பொறுமையாக இருந்து உங்கள் வேலையில் மும்முரமாக இருக்க வேண்டும் ரிஷபராசிக்காரர்களே. இதுதான் உங்களோட முன்னெச்சரிக்கை. பொறுமையாக இருக்கணும். நீங்கள் காலம் உங்களுக்குடையது, அதனால் உங்கள் உழைப்பு வீண் போகாது. ரிஷபராசி என்பவர்களே, வெற்றியை தரும். ஆனால் இந்த மாதத்தில் இல்லை, வெற்றி தரும். பொறுமையாக இருங்கள். உங்கள் பொறுமை உங்கள் பிற்காலத்திற்கு உங்களுக்கு உதவும். 6ஆம் வீட்டின் அதிபதியான சுக்கிரன் பகவான் கேது பகவானுடன் சேர்ந்து 5ஆம் வீட்டில் அமர்வதால் உத்தியோகத்தில் மாற்றம் ஏற்படுவதுடன் அதற்கான முயற்சிகளையும் மேற்கொள்வீர்கள். முழு வெற்றி பெறுவதில் சந்தேகம் இருக்கும். September 18 முதல், September 18ஆம் தேதி முதல் சுக்கிரன் தனது சொந்த ராசியான துலாம் ராசியில் நுழைகின்றார். இது உங்கள் வேலையில் ஸ்திரத்தன்மையும் சாதகத்தையும் கொண்டு வரும் 18ஆம் தேதிக்கு பின்னர். மற்றும் உங்கள் சவால்கள் குறையும். உங்கள் வேலையை விடாமுயற்சியுடன் செய்வீர்கள். இதனால் பிரச்சனைகள் தீரும். 18ஆம் தேதிக்கு பிறகு வேலையில பிரச்சனைகள் குறையும், சவால்கள் வெற்றியை தர வட்டியும் உங்களுக்கு ஆன வேலை அழுத்தம் குறை. வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்கும். 18ஆம் தேதிக்கு பிறகு குரு மாதம் முழுவதும் முதல் வீட்டில் அமர்ந்து உங்கள் ஏழாவது வீட்டில் முழு பார்வை செலுத்தி உங்கள் தொழிலுக்கு செழிப்பை வழங்குவார் இந்த மாதம் முழு. ஆனால் வேலையிட பழுதான் உங்களுக்கு அழுத்தி கொண்டிருக்கும். 18ஆம் தேதி பிறகு குறை. ஆனால் குருவின் பார்வை உங்களுக்கு யோகத்தை தந்து கொண்டு இருப்பார். தொழிலுக்கு செழிப்பை வழங்குவார். உங்கள் சிந்தனையும் புரிதலும் வளரும். நீங்கள் எடுக்கும் முடிவுகள் உங்கள் வணிகத்திற்கு சாதகமாக இருக்கும் ரிஷபராசி என்பர்களே. மற்றும் சமூகத்தில் உங்களுக்கும் உங்கள் வணிகத்திற்கும் வித்தியாசமான இடத்தை வழங்கும். உங்கள் எதிரிகள், அடுத்த முன்னெச்சரிக்கை, உங்கள் எதிரிகள் நன்கு பெரும் பிளவுபடுவார்கள் மற்றும் உங்கள் வியாபாரத்தின் முன்னேற்றம் அதிகரிக்கும். எதிரிகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கவும். ஏழாவது வீட்டின் அதிபதியான செவ்வாய் பகவான் மாத தொடக்கத்தில் உங்கள் இரண்டாம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் உங்கள் பேச்சில் சற்று கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். இது மூன்றாவது எச்சரிக்கை. ரிஷபராசிக்காரர்களே, உங்கள் பேச்சு கவனம், பேச்சில் கொஞ்சம் கவனமாக இருக்கவும். நீங்கள் கதைக்கும் விஷயத்தை யோசித்து கதையுங்கள் என்று சொல்லுகின்றேன், எச்சரிக்கின்றேன். அதனால் உங்களுக்கு பின்விளைவை தொழிலில், குடும்ப வாழ்க்கையில் ஏற்படுத்தும் பிரச்சனைகளை ஏற்படுத்தும், கணவன் மனைவிக்கிடையில் பிரச்சனைகளை ஏற்படுத்தும் உங்கள் கதையினால். ஆகவே பெரிதாக கதைக்க வேண்டாம் என்று சொல்லவில்லை, யோசித்து கதைக்கவும், கவனமாக, எச்சரிக்கையுடன் கவனமாக கதைக்கவும். ஓகே, இப்படி செய்தால் இந்த தொழில் உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை, பொருளாதார முன்னேற்றத்தையும் தரும். குடும்ப வாழ்க்கையும் பிரச்சனை வராது. நீங்கள் யோசித்து கதைப்பது உங்கள் கதையினால் உங்களுக்கு கவனமாக இருக்கும், பேச்சில் கவனம். சரி, இதுக்கான பரிகாரம் வந்து ரிஷபராசி என்பவர்களுக்கு பரிகாரம் வந்து பகிர்ந்துட்டு பாருங்கோ. லைக் பண்ணி பகிருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்தில் வெள்ளைக்கிழமை ஒள் வெள்ளைங்களை கிளிக் பண்ணிட்டு பாருங்க. ரிஷபராசி என்பவர்களே, உங்களுக்கான பரிகாரம் கணபதியை கும்பிடுங்கள். ஸ்ரீ கணபதியின் ஸ்வஸ்திக் சின்னத்தை உங்கள் படிக்கும் மாணவர்களாக இருந்தால் உங்கள் புத்தகங்களையோ வரைந்து கொள்ளுங்கள். பரீட்சைக்கு செல்லும் போது சின்னனாக உங்கள் இடது கையில் வரைந்து விட்டு செல்லவும். அது படிக்கும் மாணவராக இருந்தானே, வேலைக்கு செல்வதான, வீட்டில் இருப்பவர் ஆணோ பெண்ணோ, இடது கையில் ஸ்வஸ்திக் சின்னத்தை வரைந்தால், ரெட் பெண்ணால் வரைந்தால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் வரும். நீங்கள் நினைக்கும் பிரச்சனையை தீர்த்து தருவர் அந்த கணபதி. ஸ்ரீ கணபதி அதர்வ கணபதியின் பாராயணம் செய்யுங்கள். உங்களுக்கு தெரிந்த தேவாரங்கள், கணபதி சம்பந்தமான தேவாரங்களை படியுங்கள்.
கணபதிக்கு உங்களால் முடிந்தளவு தோப்பு கர்ணம் போடவும். 108 தரம் கணபதியோம் கணபதியோம் என்று சொல்லவும். கணபதியோம் என்றால் கணபதியையும் முருகனையும் சேர்த்து சொல்லப்படுகின்றது. கணபதியோம் என்று 108 தரமும் ஸ்ரீ ராமஜெயம் என்று 108 தரமும் சொல்லுவதன் மூலம் உங்கள் குடும்ப பிரச்சனைகள் கவலைகள் இருந்தால் தீரும். அது அனைவருக்கும் நான் சொல்லுகிறேன். ஸ்ரீ ராமஜெயம் கணபதியோம் 108 சொல்வது சிறந்ததாகும். கணபதிக்கு நீங்கள் அருகம்புல் கொண்டு அர்ச்சனை செய்யுங்கள். இதுதான் உங்களுக்கான பரிகாரம் ரிஷபராசி அன்பர்களே. அடுத்ததாக மிதுன ராசிக்கு எப்படி என்று அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.